காற்றடிச்சாலே பயமாக இருக்குதுங்க. அந்த சத்தத்தை கேட்டாலே. இங்கே பாருங்க, இங்கே வேறு தகரம் வேறு பாருங்க, ஆடு ஆடுன்னு ஆடுது. ஐயோ, இங்கே உட்காந்து விளக்கழுவுறக்கே எனக்கு பயமாக இருக்குதுங்க. பாருங்க, பயங்கரமாக சவுண்டாக இருக்குதுங்க. படபட படபடன்னு இங்கே வேறு இதில் வேறு போட்டு உரசிக்கிட்டே இருக்குங்க. இதையும் வெட்டி விடணுங்க. இதை கூட மரத்தை வெட்டி விட்டுடலாங்க ஒரு இலைய. ஆனால் அந்த தகரம் சவுண்டை கேட்டிங்கன்னா தெரியுங்க. அப்படியே எனக்கு படபட படன்னு வருது நெஞ்செல்லாம். தட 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 தடன்னு இங்கே உட்காந்தே விளக்கியே கழுவ முடியலைங்க என்னால். எக்ஸ்ட்ரா இவங்க அப்பா தகரமெல்லாம் கோழி கூண்டு கடிச்சிருந்த தகரங்க எச்சா இருக்குதுன்னு போட்டு அதை போட்டு இவங்க அப்பா இங்கே வச்சு அடித்து விட்டாங்க. அது என்னடானா, ஐயோ எனக்கு பயங்க, யாராவது மேலே இது பறந்து பிடுங்கிட்டு போயிடுச்சுன்னு வைங்க, என்னங்க பண்ணுறது? யாராவது மேலே பட்டுட்டா. நல்லா சவுண்டு கேட்கும்போது ஏம்மா நீங்கள் வேறு கால் கடியில் வந்துக்கிட்டு பிடுங்கிருச்சுன்னு என்ன பண்ணுறதுன்னு பாடாக இருக்குதுங்க. நல்லா சவுண்டு கேட்கும்போது கேட்டிங்கன்னா தான் தெரியும். ஏய் என்னப்பா இது இப்போ நிற்கும் போது ஆட மாட்டேங்கிறீங்க, உள்ளே இருக்கும்போது நெஞ்சு வலியே கொடுத்துருவீங்களாட்ருக்குது. அந்த மாதிரி சவுண்டு சவுண்டுங்க. எனக்கு உள்ளேயே இருக்க முடியும். கதவெல்லாம் சாத்திடுறேங்க பயத்தில், நெஞ்சு வலி வந்துடுது இந்த சவுண்டை கேட்டாலே. இங்கே பாருங்க, அந்த நாயெல்லாம் போட்டு வீடு வாசலெல்லாம் கச கசன்னு பண்ணுதுங்க. நினச்ச இடத்துல ஆயிங்க. சீ கருமம். மேலே ஊற இவங்க ஆத்தா வேண்டி வச்சுருக்குறான்னு கீழே படிக்கட்டு ஊற இதுக்கு வேண்டி வச்சுருக்குதுங்க. எனக்கே முடியலைங்க. உங்கள் அப்பா என்னையும் சேர்ந்து வீட்டை விட்டு வெளியில் போன்னு திட்டுறாங்கங்க. நாய் வேணா வளர்த்திக்கோ, நீயே நாய்களோட போய் இருந்துக்கோ அப்படிங்கிறாங்கங்க. வீடு வாசல் எல்லாம் உள்ளே வந்து ஒன்று கடிக்குதுங்க. வெளியில் வெளியில் கூட்டிகிட்டு போகிறேங்க. சாப்பாடு போட்டோடனே வெளியில் கூட்டிகிட்டு போகிறேன், பால் ஊற்றுனாலும் வெளியில் கூட்டிகிட்டு போகிறேன். போகிற பக்கம் விளையாண்டுக்கிட்டு ஆயும் போக மாட்டேங்குது, ஒன்றுக்கும் போக மாட்டேங்குதுங்க. உள்ளே வந்தோடனே தாங்க எல்லா வேலையும் பண்ணுது. நான் என்ன தாங்க பண்ணிட்டு உங்கள் அப்பாட்ட என்னால் திட்டே வாங்க முடியலைங்க. கொண்டு போய் விட்றியா இல்லை நீயும் கிளம்புறியான்னு கேட்குறாங்கங்க. ரொம்ப கச கச பத்தாததுக்கு இவங்க அம்மாலும் சேர்ந்துங்க கட்டி வச்சு தான் ஆக வேண்டியதாக இருக்குதுங்க. வெளியிலையே விட்ற காசு இல்லைங்க. விட்டா போயிடுறாங்க தெரு தெருவாக கோழி பிடிக்குங்க. பாருங்க, குட்டியில் மிரட்டிக்கிட்டு இருக்கிறா.
விட்டோம்னா வெளியில் ஓடணும், போன நிமிஷத்தில் போய் கோழி பிடிச்சிட்றாளுங்க. அப்போது இவ வெளியில் ஓடின அஞ்சு நிமிஷத்தில் இங்கே வீட்டுக்கு பஞ்சாயத்து வந்துடுதுங்க. இந்த மாதிரி இந்த கழுதையை வச்சு என்னால் மேய்க்கவே முடியலைங்க. மேலே தான் எல்லாம் நார் அடித்து வச்சான்னா இப்போ கீழேயும் பூரா ஆயிருந்து வச்சுருக்குதுங்க. இவளுக்கும் வலிக்கணும், இவ குழந்தைகளுக்கும் வலிக்கணுங்க. இப்படி நம்ம இந்த நாய் வருங்க, என் நெஞ்சு வலியே வந்துடுங்க. பட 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 படன்னு வருது எனக்கு. எங்கேயாவது கழண்டுருமோ, கழண்டு கீது பறந்து போய் யாராவது மேலே பட்டுருமோன்னு எனக்கு பயமாக இருக்குதுங்க. இது முதல்ல பிடுங்கி பிடுங்கி விட சொல்லணுங்க. அது அந்த கொஞ்சோண்டு இடத்துக்கு நெகிழ் இல்லாட்டி தான் என்னங்க, அது இருக்கிறது வேஸ்ட்டாக தானே கிடக்குன்னு போட்டு விட்டாங்க. இப்போ காற்று காலம் வந்தாலே பயமாக இருக்குதுங்க எனக்கு. இதுவும் அப்படித்தாங்க போட்டு இந்த கலர் சீட்லேயே மரம் போட்டு உரசு உரசுன்னு உரசு. நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேங்க உங்கள் அப்பாட்ட, மரமாக இருக்கிற மிஷினை போட்டு அந்த ஒரு கிளைய மட்டும் அறுத்து விட்டுட்டிங்கன்னா பரவாயில்ல, தகரமெல்லாம் பிடுங்கிருமலங்க. அது உரசிக்கிட்டே இருக்கும்போது ஸ்க்ரூ தானே ஓட்டிருக்குது, அதெல்லாம் பிடுங்கிருச்சுன்னா எல்லாம் காற்றுக்கு தூக்கிட்டு போயிருமில்லங்க. தூக்கிட்டு போய் யாராவது மேலே பட்டுருச்சுன்னா என்னங்க பதில் சொல்ல முடியும் உங்களுக்கு? சொன்னால் எங்கேங்க கேட்குறாங்க, ஒருத்தரும் ஒன்றும் கேட்குறது இல்லைங்க. கடுப்பாக வருது எனக்கு இந்த போட்டுட்டு. பத்தாய்க்கு எங்கள் வீட்டில் எலி இருக்குது பார்த்தீங்களா, நாசமாக போன எலிங்க போய் சாகவே மாட்டேங்குதுங்க. மருந்து வச்சாலும் சாக மாட்டேங்குது, என்ன பண்ணாலும் அது சாக மாட்டேங்குதுங்க. மருந்து வச்சா மருந்து திங்கிறது இல்லைங்க. அந்த பசை அட்டையை வாங்கிட்டு வந்து வச்சா அதுலேயும் வந்து உட்கார மா அதை தாண்டிட்டு போகுதுங்க. ரொம்ப விவரமாக இருக்குது. நானும் எத்தனை ரெண்டு வண்டிக்கு ஒயரிங்கை பூரா கடிச்சு நாசம் பண்ணி விட்ருச்சுங்க எலி. பெரிய பையனுக்கு நான் வாங்கி கொடுத்த வண்டிக்கு அதுக்கு நாலாயிரத்தி எட்நூறுரூவா ச ஒயரிங் செட்டு ஆமாங்க, அது வாங்கி போடணுங்க. இன்னொன்று இவங்க அப்பா முதல்ல ஓட்டிகிட்டு இருந்த ஒரு ப்ளூ வண்டி, அதுவும் ஒயரிங் போய் அதுக்கு மூவாயிரரூவா செலவாகும்னு சொல்லிக்கிறாங்க. வீட்டில் இந்த ஒரு வ ஃப்ரிட்ஜை முடிச்சு கட்டிட்டு தான் வேறு ஒரு ஃப்ரிட்ஜு வாங்கி வச்சேங்க, ஒயரை பூரா கடிச்சு வச்சு. அப்புறம் இப்போ என்னன்னா அரிசி மூட்டை ரெண்டு வாங்கிட்டு வந்து இவங்க அப்பா ஓட்டாங்க, கொ கொழுந்தனார் வீட்டில் காட்டில் ஓட்டாங்கன்னு கொடுத்தாங்க. அதை பூரா கடித்து எல்லா அரிசியும் வெளியில் வந்துருச்சுங்க, சாக்கை கடிச்சு. எனக்கும் எடுத்து போடுறக்கே நேரம் இல்லாமல் வச்சுருந்து இப்போ அண்டாவெல்லாம் எடுத்து எல்லாம் கழுவி அதில் போட்டு வச்சுருக்குறேங்க. என்னென்ன அநியாயம் பண்ணுது தெரியுங்களா? அங்கே பூரா இங்கே வெங்காய கூடையில் போட்டு வச்சுக்கிற வெங்காயம் பூரா அந்த அந்த சமையல் ரூமில் அந்த ஜன்னல் திட்டில் தாங்க கிடக்குது. உருளைக்கிழங்கும் இருக்கிறதில்ல, வெங்காயம் இருக்குது, அது ரெண்டும் தான் வெளியில் வைப்போம், ரெண்டுமே இருக்கிறது இல்லைங்க. ரொம்ப அநியாயம் பண்ணுதுங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல. அதுக்கு ஜன்னலும் போட மாட்டேங்கிறாங்க உங்கள் அப்பா. போட்டால் தான் எலி உள்ளே வராதுங்க. நானும் மருந்து வச்சு வச்சு இல்லை ஏதோ ஒன்று பண்ணி அதை பிடிக்கிற, இப்போது பிடிக்க முடியறது இல்லைங்க. எல்லாம் விவரம் ஆயிக்கிச்சுங்க. அது எத்தனை நாளைக்கு நம்ம வைக்கிறதையெல்லாம் தின்னுட்டு சாவு, அது உஷாராக இருக்குது.
ஸோ ஆண்டவனே, அந்த தகரத்தை என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் தெரியலைங்க. பிடுங்கி எறியணுங்க. உங்கள் அப்பாட்ட சொன்னால் அதெல்லாம் உழுகாத, அதெல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்குது, நீ போய் உன் வேலையை பாரு அப்படிங்கிறாங்க. சரிங்க, ஓகேங்க. நாய்க்குட்டி தான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலைங்க. மூணு பொட்டைக்குட்டி இருக்குது, தாய் இருக்குது. எனக்கு யாராவது கேட்டாங்கன்னா நான் கொடுத்துர்லான் இருக்கிறேங்க. இங்கே கடுவங்குட்டி தான் வர்றவங்க கேட்குறாங்க. கடுவங்குட்டிக்கு நான் எங்கேங்க வரும்? கடுவங்குட்டிக்கு நான் எங்கேங்க ஓட்டு? நீ இருக்கிறத வாங்கிட்டு போயிட்டாங்க. சரி பார்ப்போங்க, ஏதாவது ஒன்று பண்ணுவோங்க. நீ யாராவது தோட்டம் தரவு வச்சுருக்கிறவங்க பாதுகாப்புக்கு வேணால் கோ கோழியெல்லாம் வச்சு வளர்த்திட்டு இதை கொண்டு போனாங்கன்னா கோழி இருக்காதுங்க ஒன்றும் கூட. ஓகேங்க, பார்க்கலாங்க, ஏதோ ஒன்று பண்ணுவோங்க. இல்லைன்னா என்னைய வீட்டை விட்டு துரத்திடுவாங்க.